வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். நான் Namba Veetu Thatha Patti Sapadu நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. என்னடா இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலா டிஷ் தாங்க. ஆமாங்க, கார்த்திகை வருது, நம்ம பொரி உருண்டை செய்யாம இருக்க முடியுமா? அதுவும் அவல் பொரி உருண்டை. ஆமாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனாலும் நான் உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து அவல் பொரி உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் பொரி கிடையாது. இது வந்து இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இப்படி இருக்கும். இந்த மாதிரி அவல் பொரி வந்து இப்படி பொரிஞ்சு இப்படி வந்திருக்கும். இந்த நார்மல் பொரி கட்டில் இப்படி பொரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து இன்னைக்கு நான் எடுத்திருக்க இது பார்த்தீங்கன்னா இந்த இது கவுனி அரிசி அவல் பொரி. ஸோ அந்த இதை எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நான் இதை இப்போ வந்து உங்களுக்கு எப்படி காமிக்கிறேன், எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பேனில் ஒரு 2 கட்டி பெரிய அச்சு வெல்லத்தை நான் போட்டு நான் இங்கே வந்து இடித்து போட்டு நான் கரைச்சி இங்கே இது பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வண்டல்லாம் மடிக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். நல்லா நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேனில் இது வந்து பாகு பதத்தில் வரணும், சரிங்களா? பாகு மாதிரி ஒரு பாகு பிசு பிசுப்புன்னு பதத்தில் வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வந்தால் தான் இது வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து பொரி உருண்டைனால நம்ம பிடிக்கிற மாதிரி வரணும். ஸோ அதனால் இது பாகு பதத்தில் வந்தால் தான் இது வந்து நம்மளால் பிடிக்க முடியும். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா மள மளன்னு கொதிச்சுட்ருக்கு பாருங்க. இது மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்கட்டும். எப்போதுமே நம்ம வந்து அவல் எடுத்தீங்கன்னா ஒரு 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 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு 2-3 டம்ளர் வந்து பொரி எடுத்துக்கோங்க. நம்மளோட அவல் பொரியில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல் மண் எல்லாமே இல்லாமல், அது மட்டும் இல்லை நெல் எள்ளு இந்த நெல்லெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சலிச்சு எடுத்துக்கோங்க எப்போதுமே. அது மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ட்ரெடிஷ்னலாக வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு பண்ணுவோம். அவல் பொரி எப்போதுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு இது வந்து செஞ்சு கொடுப்பா. ஏன் வந்து இது பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றி இது பண்ணுறது. இது தீபம் ஏற்றுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது எதுக்காக பண்ணி கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா முருகன் பெருமாள் அவர்களுக்காக வந்து இது பண்ணுறது விசேஷமா.
6 கார்த்திகை பெண்கள் 6 பேரும் வந்து முருகப்பெருமானை வந்து அன்னைக்கு தேதியில ஜோதி வடிவமா அது வந்து வந்து பார்வதி கையில வந்து அவங்க கொடுத்ததுனால 6 வடிவத்திலிருந்தத ஒரு வடிவமா 6 முகனே அப்படின்னு சொல்றதுதான். அந்த 6 வடிவமா அப்படி கொடுத்த இதை வந்து ஜோதியா அந்த இது வந்து சிவ பார்வதி கிட்ட கொடுத்ததுனால இது வந்து 6 முகனே அப்படின்னு சொல்லி இது கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ரொம்ப பழமையான இது கதை, நிறைய பழமையான கதையை சொல்லுவாங்க. 200-300 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து முதல்ல எதை வச்சு கதை வரும்னா, நம்ம வந்து பிரம்மரும் விஷ்ணுவும் வந்து இது வந்து ஒரு சண்டை போடுவாங்க. அந்த சண்டையில வந்து நான் பெரியவன் நீ தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி, நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன்னு ஒரு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. சண்டை போடும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, சிவன் வந்து அந்த நேரத்துல மத்தீச பேசுறதுக்காக வருவாரு. அப்போதான் வந்து என்ன சொல்லுவாருன்னா, அவரோட இது வந்து நெருப்பு ஜோதியா அந்த இடத்துல வந்து ஒரு இது ஒரு எழுப்பி விட்டு அதுல வந்து அதை வந்து நெருப்பு ஜோதின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து அடிமுடி காண்பார் அப்படின்பாங்க. அப்ப வந்து என்னன்னா, பெருமாள் என்ன பண்ணுவார்னா, நான் வந்து இதை வந்து இதுல எது முதல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரு கண்டுபிடிக்கிறீங்களோ, விஷ்ணுவோ இல்ல பிரம்மாவா, யார் இதை வந்து முதல்ல கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை கேட்பாங்க. இதுல வந்து யார் வந்து முதல்ல கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து இதோட அடிமுடியை யார் கண்டுபிடிக்கிறீங்களோ அதுதான் வந்து இது அப்படின்னு சொல்லிடுவாரு பெரியவங்கன்னு. அது வந்து அந்த நெருப்பு ஜோதியை வந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் அதோட இது எண்டிங் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எது, ஆரம்பம் எது அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக தேடுறதுக்காக விஷ்ணு என்ன பண்ணிடுவாரு, கீழே பூமி கடியில ஒரு பன்றி ரூபத்துல வந்து அந்த பூமி கடியில போய் தேட ஆரம்பிச்சிருவாராம். அதே மாதிரி மேல வந்து டாப்ல வந்து பிரம்மா வந்து போய் தேட ஆரம்பிச்சிருவாராம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பக்கம் தேடும் போது ரெண்டு பேருக்குமே எந்த பக்கம் எது ஸ்டார்டிங்கு எது எண்டிங்குன்னே பாயிண்ட் தெரியாம தேடிக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி தேடிக்கிட்டு இருக்கும் போதுதான் சிவன் சொன்னாரா, நீங்க ரெண்டு பேருமே நீங்க இது பண்ணல, நடுவுல வந்து இது கீழே வந்து சிவன் பெருமாள் தேடி கண்டுபிடிச்சு அது வந்து காமிச்சிட்டாங்க. சொன்னாராம், நீங்க ரெண்டு பேருமே கண்டுபிடிக்கல, இதனால வந்து நான் இப்போ வந்து நீங்க ரெண்டு பேருமே நீங்க பெரியவன் நான் பெரியவன் இருக்காம நான் தான் இப்ப கண்டுபிடிச்சிருக்கேன், நீங்க அதனால வந்து ரெண்டு பேரும் சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருக்கணும். வெளியில் இதில் வந்து மேலோகத்தில் நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது அப்படின்னு ஒரு இதுக்காக தான் அவர் வந்து இது பண்ணுவாராம். இந்த மாதிரி வந்து சண்டையை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவாராம். பண்ணோன்னே அது வந்து கண்டுபிடிச்சோன்னே இந்த இது கண்டுபிடிக்கிறதுனால தான் திருவண்ணாமலையில் அண்ணாமலைஸ்வரரா வந்து சிவன் பெருமாள் அங்கே இது இருப்பார். அந்த இதுக்காக தான் அந்த திருவண்ணாமலையில மலை ரூபத்துல இந்த இது வந்து உருவாகி ஒற்றுமையா இருக்கிறதுக்காக தான் அந்த மலை ரூபத்துல உருவாங்கினாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து அந்த காலத்துல சொல்ற கதைகள். இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இது வந்து பல இதுலலாம் வந்திருக்கு. நிறையா ஔவையார் அந்த மாதிரி வந்து இதுலலாம் வந்து கதை இதில் ஆத்திச்சூடியில் அந்த மாதிரி இதுலலாம் இதிகாசத்தில் அதுலலாம் எழுதியிருக்காங்க. ஸோ இது வந்து நிறையா வந்து கதை இது இருக்கு. இதில் வந்து இந்த கதை வந்து சொல்லி தான் வந்து அந்த அதனால தான் வந்து திருவண்ணாமலையில் ஜோடி வடிவத்தில் வந்ததுனால தான் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லி அங்கே வந்து மலை உருவாக்கி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அதனால தான் அப்போ ஒரு மன்னர் அந்த காலத்துல மன்னர் வந்து ஒரு மன்னர் வந்து இந்த இடத்துல வந்து இது ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கோவில் அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்காக வந்து கோவில் கட்டின இடம் தான் அந்த இடம் திருவண்ணாமலைன்னு சொல்றது. இது வந்து தமிழ்நாட்டு, கேரளா, கர்நாடகா இதுல இருக்கவங்க எல்லாருமே இந்த நாள்ல அன்னைக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு இதை வந்து திரு தீபம் ஏத்தி விளக்கேத்தி சாயங்கால நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா விளக்கு ஏத்தி இதை வந்து கொண்டாடுவா. இது வந்து எல்லா வீட்லேயும் சாயங்காலம் ஆனால் நைட்டு டைம்ல 6 மணி ஆகும்போது விளக்கு ஏற்றி அன்னைக்கு கார்த்திகை அன்னைக்கு விளக்கேற்றி வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி அப்படியே ஜோதி வடிவத்தில் எல்லா இடத்துலையும் ஏற்றுவாங்க. ஸோ இதனால தான் அந்த இடத்துல விளக்கு ஏற்றி இந்த கார்த்திகைPori அன்னி கார்த்திகை அன்னைக்கு பொரி, அப்பம், அவல், அடை இது எல்லாமே செய்வாங்க. உப்பப்பம், காரப்பம், அடை, அவல், போலி, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இது அந்த வரிசையாக ஒவ்வொரு நாளில் எல்லாத்தையும் வச்சு அந்த சாமிக்கு வந்து படைச்சு அந்த வந்து கொண்டாடுறது தான் இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு செய்யறது தான். ஸோ அதனால தான் இந்த இது வந்து அந்த ஸ்வீட்டில் இதுவும் ஒன்று, அவலும் ஒன்று படைச்சு வர்றது தான் அவல் பொரி. இந்த இது பொரியை வந்து நம்ம இப்போ பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பாகு பதத்துக்கு வர மாதிரி இருக்குது பாருங்க. இப்போ இந்த டைமில் நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுக்கை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி போட்டுருவோம். சுக்கு பொடியும் ஏலக்காவும் நான் போட்டிருக்கேங்க. ஸோ வந்து ஒரு 4 ஏலக்காய் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி போட்டு நல்லா கலரிட்டுக்கோங்க. இது நிறைய கதை சொல்லுவோம். ஸோ இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை. அதில் வந்து அந்த இடத்துல அன்னைக்கு தேதியில முருகப்பெருமாளை வந்து பிறந்தனால, முருகர் தோன்றினால திருக்கார்த்திகை, கார்த்திகேயன் பிறந்தனால, 6 முகம் கொண்ட கார்த்திகேயன் பிறந்தனால திருக்கார்த்திகைன்னு சொல்லி அன்னைக்கு வந்து தீபமாக விளக்கு ஏற்றி எல்லார் வீட்லேயும் கொண்டாடுறது தான் அந்த இது. பாருங்க, நம்மளோட இது வந்து பிசுக்கு பதம் வந்துருச்சு. இந்த பதத்தில் வந்தோடனே என்ன பண்ணுங்க, இப்போ ஒரு ஸ்பூன் நெய் அப்படியே ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெய் ஊற்றி பாகு படிவத்தில் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் தெரியறதுக்கு ஒரு பாத்திரத்தில் டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் இந்த இதை வந்து ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படியே நிற்கிதுங்களா பாருங்க, சிக்கி பதத்தில் வந்திருக்கும். இதுவே வந்து பதம் இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். ஸோ இது பதம் கரெக்டாக வந்துருச்சு. நம்ம இது ஊற்றிடலாம். நம்ம வச்சிருக்க அவல் பொரி அதை போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டு சூட்டோடு இதை வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்க வரும். இது நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா கிளறிடுங்க. இது ஒரு கலர் நல்லா அடியில் மேலே எல்லா பக்கமும் சேர்ந்த மாதிரி கலரிட்டு இப்போ பிடிக்க ஆரம்பித்தாதான் உருண்டை வந்து நல்லா பிடிக்க வரும். இல்லாட்டா பிடிக்க வராது.
சூடாக இருக்கும்போதே டக்குன்னு இப்படி எடுத்து பட்டு பட்டுன்னு பிடிச்சிருங்க. இல்லாட்டா பிடிக்க வராது, நல்லா கொதிக்கும் இது. இப்படி பிடிச்சி உருண்டை உருண்டையாக வச்சிருங்க. நல்லா கலர்னக்கப்புறம் இப்படி வரும். இப்படி சூடாக இருக்கும்போதே டக்கு டக்குன்னு பிடிச்சிருங்க. அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்க வரும், இல்லாட்டா பிடிக்க வராது. ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிருங்க. நம்மளோட கார்த்திகை பொரி உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அதுவும் அவல் பொரி உருண்டைங்க ரெடி ஆயிடுச்சு. வச்சிங்கன்னா மறக்காம நீங்க என்ன பண்ணணும், Namba Veetu Thatha Patti Sapadu நிகழ்ச்சியை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்காக நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல உங்களுடன் சந்திக்கிறேன். பாய்.